Hi friends, welcome to Nithilam channel. அடிக்கிற வெயிலுக்கு இதமான குல்ஃபி ஐஸு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு சூப்பராக இந்த ஐஸு செஞ்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் அரை லிட்ரு பால் சேர்த்துருக்கேன். இதை நல்லா சுண்ட காய்ச்சிக்கிறேன்னா, அடுத்து இதுக்கு போடுறதுக்கு பாதாம், முந்திரி, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு எடுத்துக்கிறேங்க. பாலை வந்து ஒரு கால் லிட்டர் பால் வர்ற வர நல்லா அந்த ஆடைகளை எடுத்து விட்டு நல்லா வத்த காய்ச்சிக்கிறேங்க. அரை லிட்ரு பால் கால் லிட்ரு பால் வர்ற வர நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்துக்கிறேங்க. நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது ஆப்ஷனல் தான், சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி குறைஞ்சதுக்கப்புறம் இதை இறக்கிட்டு இது கூட பாதாம், முந்திரி, ஏலக்காயை நுணுக்கி இது கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து குல்ஃபி மோல்டு இருந்துச்சுன்னா அதில் சேர்த்துக்கிறோங்க. இல்லாட்டினா வீட்டில் இருக்க டம்ளரில் சேர்த்துட்டு அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு கவர் சேர்த்துட்டு ஒரு ரப்பர் இது மேலே போட்டதுக்கப்புறம் அதை ஓப்பன் ஆகாது. சென்டரில் ஒரு கத்தியை வச்சு கோடு போட்டுட்டு ஐஸ் குச்சியை சேர்த்து இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு எட்டு மணி நேரம் வச்சுருங்க. இப்போ நைட்டு ரெடி பண்ணிங்கன்னா
அடுத்த நாள் எடுத்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கப்புறம் இதை ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ அடுத்த நாள் ஓப்பன் பண்ணி எடுத்து பார்க்கும்போது நல்லா ஐஸ் ஆகி வந்திருக்கு. இப்போ கவரெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அப்படியே எடுத்தோம்னா உடஞ்சிரும். ஒரு டம்ளரில் தண்ணி சேர்த்துட்டு அதுக்குள்ளே வச்சு ஒரு நிமிஷம் எடுத்தோம்னா சூப்பராக உடையாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான குளு குளுன்னு குல்ஃபி ஐஸு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் கொடுங்க. Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.